வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம் அதில் கவுடரின் பிற்கால சரித்திரம் கவுடர் பிரம்ம ராட்சஸாக மாறினார் அப்படியே காற்றில் பறந்து போக ஆரம்பித்தார் கவுடர் கவுடர் என்று அவர் பிறந்த தேசத்தை வைத்துத்தான் பெயர் சொல்ல தெரிகிறதை ஒழிய அவருடைய நிஜப்பெயர் தெரியவில்லை அரியக்குடி செம்மங்குடி என்று சங்கீத வித்வான்களில் இருப்பது போல ஆச்சாரிய புருஷர்களில் கவுடர் ஒரு காரணம் தோன்றுகிறது அவ்வளவாக புத்தி பிரகாசம் இல்லாததால் இவரை குறிப்பிட்டு பேச்சொல்லி பேச எதுவும் இருந்திருக்காது போலிருக்கிறது நூறோடு நூற்றி ஒன்று என்று இருந்திருக்கிறார் பாவம் இந்த லக்ஷணத்தில் தூரதேசமான தேசமான தேசத்தில் இருந்து வந்திருக்கிறாரே என்பதை நினைத்து கௌடர் என்றே குறிப்பிட்டிருப்பார்கள் போலிருக்கிறது அதுவே நிலைத்து விட்டது பிரம்ம ரக்ஷாகிய கவுடர் காற்றில் பறந்து நர்மதை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தார் அங்கே ஒரு அரச மரம் இருந்தது பழமை வாய்ந்த அரச மரம் அந்த மரத்தில் உட்கார்ந்து கொண்டார் அந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்றால் அது பஞ்சகவுட தேசங்களுக்கும் பஞ்ச திராவிட தேசங்களுக்கும் மத்தியில் இருந்தது ஆகையால் உத்தர தேசத்திலிருந்து தட்சிண தேசத்திற்கு போகிறவர்களிலும் சரி தட்சிணத்திலிருந்து வட தேசம் போகிறவர்களிலும் சரி ரொம்ப பேர் அந்த வழியாகத்தான் போவார்கள் சாஸ்திராபியாசம் செய்பவர்களும் பல பேர் வித்யையை நாடி இப்படி அந்த மார்க்கமாகத்தான் தினமும் போய்கொண்டிருந்தார்கள் ஆகையால் பிரம்ம இரட்சசாக இருக்கும் வரையில் தனக்கு ஆகாரமாவதற்கு ஏற்ற அத்தியனக்காரர்களும் அவர்களில் தன்னுடைய பிரம்ம இராட்சச ரூபத்தை நீங்க செய்யக்கூடிய உயர்ந்த படிப்பாளியும் இங்கேதான் கிடைப்பார்கள் என்பதால் தான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார் அங்கே விரக்ஷத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு வழிப்போக்கர்களை கூப்பிட்டு கேள்வி கேட்பார் குரு சொல்லிக் கொடுத்த கேள்விதான் பச் நிஷ்டா பிரத்யம் சேர்ந்தால் என்ன என்ற கேள்வி ரொம்ப நாள் அந்த வழிப்போக்கர்களில் எவருக்கும் இவருடைய கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல தெரியவில்லை இவர் அவர்களை அடித்து போட்டு ஆகாரம் பண்ணி வந்தார் ஒரே மாதிரி ஸ்பெல்லிங் உள்ள வார்த்தைகள் எல்லாம் ஒரே மாதிரி உச்சரிப்பு ப்ரொனன்சியேஷன் இல்லாமல் மாறுபடுவதை இங்கிலீஷில் நிறைய பார்க்கிறோம் பி யூ டி என்பது பட் என்றும் டி என்பது கட் என்றும் ஆகிறார்போல் பி டி என்பது பட் என்று ஆகாமல் புட் என்று ஆகிறது ஒரு குழந்தையிடம் நாம் அடுத்தடுத்து பி என்ன உச்சரிப்பு சி என்ன உச்சரிப்பு என்று கேட்டுவிட்டு பி என்ன உச்சரிப்பு என்று தொடர்ந்தால் பட் கட் என்று சொல்லி வந்த அதே வேகத்திலே அது பட் என்றே சொல்லும் ரொம்பவும் பரிச்சயமில்லாத விஷயமானால் குழந்தைதான் என்றில்லை பெரியவர்களுக்கும் கூட இப்படி குளறி போய்விடும் நல்ல அறிவாளியாக தேர்ந்தெடுத்தே மகாபாஷ்ய உபதேசம் செய்ய வேண்டுமென்று பிரம்மரக்ஷுக்கு இருந்ததால் நிஷ்டா பிரத்ய விஷயமாக அவ்வளவு சிறந்த அறிவாளியாக இல்லாதவர்கள் குளறி போகும்படியாக கேள்வி கேட்பார் என்ன பண்ணுவார் என்றால் புஜ்ஜின் நிஷ்டாரூபம் சிச்சின் நிஷ்டாரூபம் முதலானவை என்ன என்று கேட்டு பதில் சொல்கிறவர் புக்தம் சித்தம் என்றெல்லாம் சொல்லி வரும்போதே சட்டென்று பச்சின் நிஷ்டாரூபத்தை கேட்பார் சாதாரணமாகவே ரொம்ப பேருக்கு அதற்குள்ள விதிவிலக்கு தெரியாது தெரிந்தவரும் கூட இவர் இப்படி அதே மாதிரியான மற்ற வார்த்தைகளை பற்றி கேட்ட வேகத்திலேயே இதையும் கேட்கும்போது அவசரத்தில் குளரி போய் பக்தம் என்று சொல்லிவிடுவார்கள் பிரம்மரக்ஷஸ் சிரித்து பக்தமா இல்லை பக்குவம் நீயும் நம் போஜனத்துக்கு பக்குவம்தான் என்று சொல்லி தப்பு பதில் சொன்னவனை ஆகாரம் செய்துவிடும் இப்படியே ரொம்ப காலம் போயிற்று அநேக வருஷங்களாகிவிட்டன அப்புறம் ஒரு நாள் சர்வ லட்சணமாக பிரம்ம தேஜஸோடு கூட ஒரு பிள்ளையாண்டான் அந்த வழியே போனான் அவன் காஷ்மீரத்தைச் சேர்ந்தவன் தேசத்தின் அந்த கோடியில் இருந்தவன் காதுக்கும் இரண்டாயிரம் மைல் தாண்டி சிதம்பரத்தில் பதஞ்சலி மகாபாஷ்ய பாடம் சொல்லும் சமாச்சாரம் எட்டியிருந்தது தானும் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றே இந்த மார்க்கமாக போய்க் கொண்டிருந்தான் அவனை பார்த்ததும் கௌட பிரம்ம ரக்ஷுக்கு ரொம்ப சந்தோஷமாயிற்று எத்தனை காந்தியான ரூபம் இன்றைக்கு நமக்கு முதல் தர விருந்து என்ற சந்தோஷம் வழக்கம்போல் ஒரு பிராமண வேஷம் எடுத்துக்கொண்டு போய் அந்த பிள்ளையின் முன்னால் நின்றார் வழக்கமான கேள்வியையும் கேட்டார் நிஷ்டா பிரத்யேயம் சேர்த்து அநேக தாதுக்களின் ரூபத்தை கேட்டுவிட்டு அந்த ஸ்பீடிலேயே பச்சின் நிஷ்டா ரூபத்தையும் கேட்டார் ஆனால் வழக்கத்திற்கு வித்தியாசமாக அந்த பிள்ளை பக்தம் என்று உளராமல் குளராமல் பக்குவம் என்ற சரியான பதிலை சொன்னான் அப்படி அவன் சொன்னதால் இவனை ஆகாரம் பண்ண முடியாதே என்று கவுட பிரம்மரக்ஷஸ் வருத்தப்பட்டதா என்றால் படவில்லை ஏனென்றால் இப்போது இவன்தான் தக்க பாத்திரம் என்று அவனிடம் மகாபாஷ்யத்தை ஒப்பு கொடுத்துவிட்டு பிரம்மராக்ஷஸ் ஸ்திதியிலிருந்து விமோச்சனம் பெற்றுவிடலாமே என்பதில் மகத்தான சந்தோஷமே உண்டாயிற்று நீ யார் எங்கே போகிறாய் என்று கேட்டார் என் பேர் சந்திர சர்மா சிதம்பரத்தில் பதஞ்சலி வியாக்கரண பாஷ்ய பாடம் நடத்துகிறாராம் அதை கேட்பதற்காக கொண்டிருக்கிறேன் என்று அந்த பிள்ளை சொன்னான் சிதம்பரத்து சமாச்சாரம் எல்லாம் மலையேறிவிட்டது ஆனால் மகாபாஷ்யம் மட்டும் இங்கே என்னிடமே இருக்கிறது அவ்வளவு தூரம் போய் நீ தெரிந்து கொள்ள வேண்டியில்லாமல் இங்கேயே நான் கற்றுக்கொடுக்கிறேன் இந்த பெரிய நிதியை பெற யோகியதை உள்ளவன் வருவானா வருவானா என்றுதான் வருஷ கணக்காக காத்துக்கொண்டிருக்கிறேன் இன்றைக்குத்தான் சரியான சிஷ்யனாக நீ வந்து சேர்ந்தாய் பதஞ்சலி மகரிஷி எவ்நொருத்தனுக்கு மட்டும் தந்த நிதியை நான் உன்னொருத்தனுக்கு மட்டும் கொடுக்கிறேன் உன்னாலும் உனக்கப்புறமும் அதுபோல் பல பேரிடம் பரவட்டும் உட்கார் உபதேசம் பண்ணுகிறேன் என்று கவுடர் சொன்னார் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது என்பது போல போகிற வழியிலேயே மகாபாஷ்ய உபதேசம் கிடைப்பதில் சந்திர சர்மா என்று பெயர் சொல்லிக்கொண்ட கொண்ட அந்த யுவா ரொம்ப சந்தோஷமடைந்தார் ஆனாலும் பிரம்ம ரக்ஷை குருவாக கட்டிக்கொண்டு அழுவதென்பது சுலபமாக இருக்கவில்லை ரக்ஷ குரு கஷ்டமாக அநேக கண்டிஷன்கள் போட்டார் பிரம்மர் ஆக்ஷ ரூபம் எடுக்க வேண்டுமென்று கவுடருக்கு சாபம் இருந்ததால் அதனுடைய விசித்திரமான க்ரூர சுபாவப்படிதான் அவர் இருக்க வேண்டியதாயிற்று நான் அந்த அரச உட்கார்ந்து கொண்டுதான் பாடம் சொல்வேன் இப்போதே ஆரம்பித்து விடுவேன் எனக்கு எப்போது இஷ்டமோ அப்போதுதான் முடிப்பேன் விடாமல் சொல்லிக்கொண்டே போவேன் நீயும் மரத்தில் என்னோடு உட்கார்ந்து கொண்டுதான் கேட்டுக்கணும் அல்லது எழுதிக்கணும் எத்தனை நாளானாலும் ராப்பகல் பார்க்காமல் நான் சொல்லிக்கொண்டே போனாலும் அத்தனை நாளும் நீ மரத்தை விட்டு இறங்காமல் எழுதி கொண்டு போகணும் நடுவில் இறங்கப்படாது தூங்கப்படாது சாப்பிடப்படாது என்று இப்படி கண்டிப்பாக கண்டிஷன் போட்டார் சந்திரசர்மா ஒப்புக்கொள்கிறது தவிர வேறு ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை அவருக்கோ மகாபாஷ்யம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று அவர் கற்றுக்கொடுக்கவோ கொடுக்கவோ இந்த பிரம்மரக்ஷ் தவிர எவரும் இல்லை என்றால் என்ன பண்ணுவது வித்தையிலுள்ள ஆர்வத்தால் கண்டிஷனுக்கெல்லாம் கட்டுப்பட்டார் அரசமரத்தின் மேலே விசித்திரமாக குரு சிஷ்யாலின் கிளாஸ் ஆரம்பித்தது குருவானால் கிடுகிடுவென்று பாடம் டிக்டேட் பண்ண ஆரம்பித்து விட்டார் எழுதி கொள்ள சிஷ்யருக்கு பேனாவா இங்கு பாட்டிலா இல்லை அந்த காலை ஏடா எழுத்தாணியா எதுவுமே இல்லை எங்கேயாவது போய் வாங்கி வரலாம் என்பதற்கும் இல்லாமல் மரத்தை விட்டு இறங்கக்கூடாதென்று கண்டிஷன் சந்திர சர்மா தயங்கவில்லை தன்னுடைய தொடையை கீறி கொண்டார் இரத்தம் வந்தது அதுதான் இங்கு அரசிலை காம்பை ஒடித்து பேனாவாக்கி கொண்டார் பேப்பர் என்னவென்றால் அந்த அரசிலைகளே தான் ரக்ஷஸ் சொல்லிக்கொண்டே போக அவர் காம்பை இரத்தத்தில் தோய்த்து தோய்த்து இலைகளில் எழுதிக்கொண்டே போனார் ராவும் பகலுமாக குரு நிறுத்தாமல் இப்படி ஒன்பது நாள் டிக்டேட் செய்ய ஆடாமல் அசராமல் ஆகார நித்திரைகளும் இல்லாமல் சிஷ்யர் தொடர்ச்சியாக இலைகளில் எழுதிக்கொண்டார் கொண்டார் பெறுவதற்காக இத்தனை தியாகம் தபஸ் ஒருவாராக வியாக்கரண பாஷ்யம் முழுவதும் சொல்லி தீர்த்தாயிற்று சந்திரசர்மா அரசிலைகளை மூட்டை கட்டினார் அதிலிருந்து கிடைத்திருப்பதுதான் இன்றைக்கு நம்மிடம் வந்துள்ள மகாபாஷ்யம் பாடம் சொல்லி தீர்த்ததுடன் கவுடருக்கும் பிரம்ம ரூபம் தீர்ந்தது முன்னே நம் குரு பரம்பரை கதையில் மித்ரசகன் ராட்சச ரூபம் பெற்றபோது சக்தி மகரிஷியின் அனுகிரகத்தால் அந்த ரூபம் நீங்கி அவருடைய சிஷ்யனானதாக பார்த்தோம் இப்போது சர்மாவால் குருவுக்கு இராட்சச ரூபம் நீங்கிற்று தம் குரு கொடுத்த பெரிய காரியத்தை முடித்தாகி விட்டதென்றதும் கவுடருக்கு மனஸ் ஆத்தியாத்மிகமாக திரும்பிற்று இனி விவேக வைராகியங்கள் பெற வேண்டும் ஞானம் பெற வேண்டும் ஆத்ம தியானம் பண்ண வேண்டும் அதற்கு ஒரு உத்தம குருவை அடைந்து உபதேசம் பெற வேண்டும் என்று எண்ணினார் பரம உத்தமமான குரு ஜீவன் முக்தராகவே இருப்பவர் யார் என்று விசாரித்தார் சுகாச்சாரியால் அப்படி இருப்பதாக தெரிந்து கொண்டார் ஜென்மா எடுக்கும் போதே ஆத்ம ஞானியாயிருந்த அவரையே ஆச்சாரியராக வரித்து அவரிடம் உபதேசம் வாங்கி கொள்ள முடிவு செய்தார் அப்போது சுகர் பதிரிக்காசிரமத்தில் இருப்பதாக தெரிந்தது உடனே கவுடர் நர்மதா தீரத்தில் இருந்து ஹிமாச்சலத்தில் சுகர் இருந்த இடத்துக்கு போய் அவரிடம் சரணாகதி செய்தார் சுகர் அவருக்கு சந்நியாசம் கொடுத்து ஞானோபதேசம் செய்தார் உபதேசம் பண்ணியவர் பிறவி பிரம்ம ஞானி வாங்கி கொண்டவரும் சத்பாத்திரம் ஆகையால் கௌடரும் பிரம்ம ஞானம் பெற்றார் அப்படியே நிஷ்டையில் ஆழ்ந்து போய் பதிரிக்காசிரமத்திலேயே தங்கிவிட்டார் பிற்காலத்தில் இதே சந்திர சர்மாவுக்கு சன்னியாசிரமம் கொடுத்து பிரம்ம வித்தியை உபதேசித்தார் அதனால் கௌட பாதாச்சாரியால் என்பதாக பிரம்ம வித்யா குரு பரம்பரையில் இடம்பெற்றார் ஆச்சாரிய பரம்பரையில் புராண பாத்திரங்களான தெய்வ புருஷர்களாகவும் ரிஷிகளாகவும் இருந்தவர்களின் வரிசை சுகரோடு முடிந்தது நம் போன்ற மனிதர்கள் மாதிரியே பூலோகத்தில் நடமாடி வாழ்க்கை நடத்திய மாணவ சம்பிரதாய ஆச்சாரிய வரிசை கௌட பாதாச்சாரியாலும் தான் ஆரம்பித்தது முழுக்க முழுக்க அத்வைதமாக எழுதப்பட்ட முதல் புஸ்தகம் கௌடபாதர் எழுதியதுதான் என்று இப்போது பிலாசபி புரொஃபஸர்களாக உள்ள சிலர் சொல்கிறார்கள் அந்த புஸ்தகம் மாண்டுக்கியோபனிஷத் காரிகா என்பது ஆத்ம தத்துவத்தை விசாரித்து கொண்டு போய் அது சாந்தம் சிவம் அத்வைதம் துரியம் விழிப்பு கனவு உறக்கம் ஆகிய மூன்றும் கடந்த ஆத்ம ஸ்தானமே துரியம் என்று முடிவதாகச் சொல்கிற உபநிஷத்து இந்த மாண்டூக்கியம்தான் அதற்கு காரிகை என்பதான வியாகியான வகையில் எழுதப்பட்டதே மாண்டூக்கியோபனிஷத் காரிகா யாப்பருங்கள காரிகை என்று தமிழில் கேள்விப்பட்டிருக்கலாம் செய்யுள் வகைகளைப் பற்றிச் சொல்வதாக யாப்பருங்கலம் என்று ஒரு நூல் உண்டு அதன் விளக்கமாக எழுதியதே யாப்பருங்கல காரிகை மாயையினால் உண்டாவதே துவைதம் அதற்கு கொஞ்சங்கூட இடம் தராமல் அடித்து போட்டு பரம அத்வைதமாக எழுதப்பட்ட நூல் மாண்டோக்கிய காரிகை அதன் முதல் பிரிவுக்கு ஆகம பிரகரணம் என்று பெயர் கொடுத்திருப்பதால் முழு புஸ்தகத்தையுமே ஆகம சாஸ்திரம் என்றும் சொல்வதுண்டு சாதாரணமாக ஆகம சாஸ்திரம் என்றால் ஒரு தெய்வத்தின் வழிபாட்டு முறை அத்வைத வேதாந்தத்தில் ஆகம சாஸ்திரம் என்றால் அது கௌடபாத காரிகை இதில் மாயைக்கு இடம் கொடுக்காத கௌடபாதரே மாய ஸ்வரூபினியாகவும் பிரம்ம வித்யா ஸ்வரூபினியாகவும் ஒரே சமயத்தில் இருக்கும் அம்பாளிடம் பரம பக்தி பண்ணி ஸ்ரீ வித்யா தந்திரத்தை சேர்ந்த சுபகோதயம் முதலான கிரந்தங்களை உபகரித்தார் என்றும் சொல்லப்படுகிறது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய் ஜெய்சங்கர் இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் எழுத்திவிடுங்க அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவ மகிமை ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஹரஹர ஜெய ஜயங்கர ஜெய ஜயங்கர் மகாபிரிவாச்சரணம் தேங்க் யூ